வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது சைடு ஓப்பன் குர்த்தி. இது வந்து பிராண்டட் டாப்ஸு, ஸ்லெப்ரயான் ஃபேப்ரிக்கில் ரெடி பண்ணப்பட்ட இந்த டாப்ஸில் சைடில் மொபைல் பாக்கெட்டோட இருக்கும். இதுக்கு ஏற்றது மாதிரியே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா சிகார் பேண்ட் கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். இந்த டாப்ஸு ஒரு டாப்ஸோட ரேட்டு 250 ரூபா. ரெண்டு டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் இந்த காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த டாப்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பாக்கெட் இருக்கும். இப்போ ரீசெண்டாக இந்த மொபைல் பாக்கெட் கான்செப்டில் வர டாப்ஸ் கலெக்ஷன் ரொம்ப நல்லா போகுது. காலேஜ் ரீஓப்பனுக்கு சைடு ஓப்பன் டாப்ஸ் கலெக்ஷன் வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் இதுக்கு மேட்சிங்காக cigar pant collection L, XL, XXL, 3XL வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. சிகார் பேண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 310, 290 to 310 வரைக்கும் வரும். இதில் அப்லோட் பண்ணியிருக்க டாப்ஸ் கலெக்ஷனில் எம் சைஸ் அவைலபிலிட்டி இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, XXL இருக்குது, 4 சைஸ் அவைலபிலிட்டி இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இது XXL tops. இதுலேயே எம்எல், XL, XXL வரைக்கும் 4 சைஸில் அவைலபிலிட்டி இருக்குது. ஒரே கலரில், ஒரே டிசைனில், ஒரே மாடலில் 4 சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. டாப்ஸோட ரேட்டு 250 ரூபாய். ரெண்டு டாப்ஸாக வாங்கினா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். இதுக்கு ஏற்றது மாதிரி நம்மள்ட்ட லெகின்ஸ் வந்து 4-வே ஃபேப்ரிக்ல லெகின்ஸ் கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. பட்டியாலா இருக்குது. எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்க. லெகின்ஸ் வந்து நம்மள்ட்ட விலை கம்மி லெகின்ஸ் கிடையாது. 210, 230 அந்த ரேஞ்செலாம் இருக்கும். எல்லாமே 4-வே பயோ வாஷ் மெட்டீரியல், நல்ல குவாலிட்டியான லெகின் கலெக்ஷன் மட்டும் தான் பண்ணுவோம். 100 ரூபா லெகின் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருந்தாலும் கலர்ஸ் அந்த அளவுக்கு நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்காது. ஏன்னா ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணும்போது ப்ராடக்ட்டோட குவாலிட்டி நல்லா இருக்குன்றதுக்காக 4-வே ஃபேப்ரிக் மட்டும் தான் வச்சுருக்கோம். ரெண்டு லெகின்ஸ் நீங்கள் வந்து மற்றது கிடையாது. ரெண்டு லெகின்ஸ் நீங்கள் எது காம்போவாக வாங்கினாலும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுத்துரும். லெகின்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் பொருந்தும். மற்றபடி சிகார் பேண்ட்டுக்கு, பட்டியாலாவுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்காது. வேணுன்றவங்க இந்த டாப்ஸ் கலெக்ஷனோட சேர்த்து உங்களுக்கு எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் ரெண்டு டாப்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீயில் கொடுத்துலாம். வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது அதே சைடு ஓப்பனு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பாக்கெட்டோட வந்தது. இந்த ஃபேப்ரிக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்கில் ஒரு 4 4 பீஸ் சாம்பிள் வந்திருக்கு. இதில் 4 பீஸ்னா மொத்தம் 16 piece. M, L, XL, XXL 4 collection availability இருக்குது. இது காட்டன் டாப்ஸ். இது மட்டும் ஒரு 30 ரூபா உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். இது வந்து ரெண்டு டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு 280 ப்ளஸ் ரெண்டு டாப்ஸாக வாங்குறவங்களுக்கு 560க்கு ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். இதில் ஒன்று அதில் ஒன்று வாங்கினாலும் உங்களுக்கு அந்த அதே ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் வந்துடும். அதே நேரத்தில் சிகார் பேண்ட் கலெக்ஷனில் புது வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். இது நல்ல குவாலிட்டியான cigar pant, cotton bio wash மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணது. இதில் அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா L, XL, XXL, 3XL வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. இதில் இருக்கக்கூடிய colours white, black, skin, red எல்லாமே ரெகுலர் கலர்ஸ். எது இதெல்லாம் டாப் தேவைப்படுமோ அந்த கலர்ஸ் மட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சிகார் பேண்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். கிரே கலர் அவைலபிலிட்டி இருக்குது, சாண்டல் கலர் அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து குவாலிட்டியான சிகார் பேண்ட் ஃபேப்ரிக்கு. வாவுன்னு சொல்கிற ஒரு வாவு கியூட்னு சொல்கிற ஒரு கம்பெனிலேருந்து இவங்க தான் நமக்கு லெகின்ஸில் எல்லாமே சப்ளை பண்ணுறவங்க. காட்டன் பயோ வாஷ் மெட்டீரியலில் குவாலிட்டியான ஃபேப்ரிக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட இந்த சிகார் பேண்டோட ரேட்டு 300 ரூபா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பாக்கெட்டோட அவைலபிலிட்டி இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். Fabric bio wash material.
வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது long Anarkali kurti, Alia cut pattern, செம்மையான மாடலு. XL XXL ரெண்டு சைஸஸில் வந்திருக்கக்கூடிய இந்த டாப்ஸோட ரேட்டு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 320 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளஸ் ரெண்டு டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு டாப்ஸ் வாங்க ஒரு மினிமம் ஒரு 3 பேர் வர்றீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணி வர்ற தொகையிலேயே, ஆட்டோவுக்கு பஸ்ஸுக்கு கொடுத்து வர்ற தொகையிலேயே ரெண்டு டாப்ஸாக வாங்கி நீங்கள் ஈஸியாக ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட எடுத்துக்கலாம். ஒரு XL ஒரு XXL வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு XL எடுத்துக்கலாம், ரெண்டு XXL எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு டாப்ஸ் அதில் ஒரு டாப்ஸ் எடுத்துக்கலாம். எந்தெந்த டாப்ஸ்லாம் நான் காம்போ ஆஃபரில் சொல்லியிருக்கேனோ அது எல்லாத்துக்கூடயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதிக அமௌண்ட் செலவு பண்ணி வர்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தம் 2 மாடல் சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மாதிரி காம்போ ஆஃபரில் எக்கச்சக்கமான டாப்ஸ் கலெக்ஷன் எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணுவேன். சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிலிட்டி இருக்கும். 4 கலர் ஆப்ஷன் இருக்கும். எந்த கலர் உங்களுக்கு கிடைக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறது எல்லாமே XL size. நம்ம ஓப்பனில் பார்த்த அந்த 4 கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா XXL availability இருக்குது. அதாவது நம்ம பார்த்தது எல்லாமே XL, கனகாம்பர கலரு, கிரே கலரு, அதுக்கப்புறம் லைட்டான மைல்டான பிஸ்தா க்ரீன் கலரு, ஸ்கை ப்ளூ கலர்னு 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது ஒரு மாடல். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறதும் அதே மாடல் தான். அதாவது அதே லாங் அனார்கலி குர்த்தி ஆலியா கட்டு 320 ரூபா. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு எலைச்சி க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் டார்க் கிரே கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, tomato pink colour, dark ink blue colour. மொத்தம் 4 4 8 கலர் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு டிசைனு, XL XXL 4 sizes availability இருக்குது. வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிறது 2 டோன் காட்டனில் வந்திருக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்தி 390 ரூபாய்க்கு அழகான 4 கலர் காம்பினேஷனு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ரோபோட இருக்கும், ஃப்ரண்ட்டில் பட்டன் வச்சுருக்கோம். டபுள் டோன் காட்டனு, அதாவது 2 டோன் காட்டனா 2 கலராக இருக்கும். ஜாஸ்மின் ஃபேப்ரிக் மாதிரி 4 கலர், 2 கலராக தெரியக்கூடிய காம்பினேஷனில் வரக்கூடிய டாப்ஸு 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாப்ஸ்லேயும் வந்து செஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சுருப்பாங்க. இதோட விலை 390 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. ரெண்டு டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு இதுலேயும் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் இருக்குது. XL XXL ரெண்டு சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது XXL size. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சைஸ் மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் WhatsAppல் வீடியோ கால் மூலமாகவே பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான மார்ஜினில் கொடுக்கறதுனால எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கிடையாது. நீங்கள் வேணுன்ற ப்ராடக்ட்டில் என்ன டவுட் இருந்தாலும் WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்க டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi ZamZam Textiles.